ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர். உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு, தமிழ் புத்தாண்டு பலன், ஓராண்டு பலன், விசுவாவசு ஆண்டு வருஷம் எப்படி இருக்க போகுது, சித்திரை முதல் பங்குனி வரைக்கும் அப்படின்னு ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போகிறோம். அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். எங்களுடைய வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. வாங்க, ஒவ்வொரு நட்சத்திரம் 27 நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இருக்காங்க. இந்த 27 நட்சத்திரமும் ஒவ்வொரு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த விசுவாவசு ஆண்டு எப்படி அமையப்போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. திருவாதிரை நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும் மிதுன ராசியில் அமைகின்றன. திருவாதிரை நட்சத்திரம் ராகுவின் சாரம். ராகு பகவான் தான் இதுக்கு திருவாதிரைக்கு. அப்போது திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ராகு தசை ஆரம்ப தசையாக இருக்க போகிறது. திருவாதிரையில் பிறந்தவங்க குழந்தைங்களுக்கு என்னென்ன பேர் ஆரம்ப எழுத்தாக வைக்கலாம் அப்படின்னா கு, கா, ஞா, சா. இது திருவாதிரை நட்சத்திரம் மனுஷகணம். மிருகம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள், நாய். விருட்சம் அப்படின்னும் போது மரம் செங்கா அப்படின்னு சொல்கிறாங்க. பட்சி அப்படின்னும் போது அன்றில் அப்படின்னு சொல்கிறாங்க. அன்றில் பறவை, அன்றில் அப்படின்னு சொல்லக்கூடியது. இதில் இல்லையா அந்த நம்ம விருட்சத்தை சொல்கிறோம் அப்படின்னா செங்கா அப்படின்னு சொல்கிறோன்னா, இந்த மரத்தை இந்த கன்று வளர்த்து வரும்பொழுது நீங்கள் கோயிலில் கூட பார்க்கலாம். சில கோயிலுங்களில் 27 நட்சத்திரத்துக்கு 27 மரங்கள் கன்று வச்சு நட்டு வளர்த்து வருவாங்க. அதை நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னு சொன்னாலே நல்லது. நீங்களும் போய் உங்கள் எல்லையில் நட்டுக்கலாம், இல்லை நீங்கள் பொது இடத்துல கூட போய் நட்டு வச்சு அதை அழகு பார்க்கலாம். வர்றவங்களும் மற்றவங்களும் அதை வணங்கக்கூடிய நிலை ஏற்படும். ஏன்னா உங்கள் நட்சத்திரத்துக்கு உண்டான மரத்தை அது விருத்தியாகும் பொழுது நீங்கள் விருத்தியாவீர்கள் என்பது ஒரு கணக்கு. சரி, இப்போது இந்த திருவாதிரை யாருடைய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ராகு பகவானுடைய நட்சத்திரம், சிவபெருமானுடைய நட்சத்திரம். சிவன் இந்த நட்சத்திரத்தில் தான் அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. பெரும்பாலும் இந்த ராகு நட்சத்திரம் ரொம்ப அற்புதமாக இருக்கும். ஒன்று பிறக்கும்போதே பெரிய பிராட்டப் நல்ல ஃபேமிலியில் பிறப்பாங்க, வசதி வாய்ப்பான ஃபேமிலியில். இல்லை சாதாரண குடும்பத்தில் இருந்தால் அதுக்கப்புறம் குரு தசை வரும். குரு வந்து பார்த்திங்கன்னா அஃப்கோர்ஸ் அவர் பாதகாதிபதியாக இருப்பார். படிப்பை ஒன்று கொடுப்பார், இல்லை கெடுப்பார், உங்கள் பூர்வ புண்ணியப்படி அப்படின்னு சொல்லணும். இருந்த போதிலும் நடுத்தர வயதில் இவர்கள் நல்ல ஒரு விஐபியாக மாறக்கூடிய நிலை, நல்ல ஒரு வேலை வாய்ப்பு கிடச்சி திருமணம் அதெல்லாம் வந்து கைகூடக்கூடிய நிலை. அந்த 28-30 வயசுலேயே இவங்களுக்கு எல்லாமே கிடச்சிரும். இவங்க வந்து பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்க சினி ஃபீல்டில் இருப்பாங்க, இல்லைன்னா பொலிட்டிக்கல் ஃபீல்டில் இருப்பாங்க. சில பேர் சொந்தமாக கடைகண்ணி வச்சுருக்கலாம், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை கம்பெனி வச்சு நடத்தலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இருக்கிறது. ரொம்ப சாதுரியமானவர்கள் இவர்கள். இவங்களை பொறுத்தவரையிலையும் நேரத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய மனிதர்கள் இவர்கள். அதனால் இவங்க எப்போ நமக்கு டைம் கிடைக்கும்னு காத்திருந்து டப்புன்னு காயை நகர்த்தக்கூடிய சூரர்கள் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஸ்வாவசு ஆண்டு இவர்களுக்கு எப்படி இருக்க போகிறது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஓராண்டு பலனை பார்க்க போகிறோம். லக்னத்தில் இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு பார்த்திங்கன்னா லக்னத்திலேயே ராசிலேயே குரு இருக்கார். குரு ஜென்ம குரு இருக்கக்கூடாதுங்கிற நிலை இருந்தாலும் உங்களுக்கு பார்வை பலம், குருவால் பார்வை பலம் சிறப்பாக இருக்கிறது. சனி 10ஆம் இடத்தில் இருப்பது இன்னும் சிறப்பு. ராகு கேது பயிற்சி நன்மையில் முடியக்கூடிய நிலை இருக்கிறது. வாங்க பார்க்கலாம். மிதுன ராசி காலபுருஷனுக்கு 3வது ராசி. புத பகவான் ஆட்சி பெறும் வீடு. இந்த புத்தாண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலன் எப்படி இருக்க போகுது? விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு ஓராண்டு பலனை நாம் பார்க்க போகிறோம். இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு ஓராண்டு பலன், தமிழ் புத்தாண்டு பலன்னும் போது ஆண்டு கிரகங்களை நாம் கையில் எடுத்து பலனை சொல்கிறோம். அதாவது குரு பகவானை எடுத்துக்கிறோம், ராகு கேது மற்றும் சனி பகவானை உள்ளடக்கி தான் பதில் சொல்ல வேண்டியிருக்கு, பலன்களை சொல்ல வேண்டும். முதல்ல குரு பகவானை எடுத்துக்கலாம். குரு பகவான் ஜென்மத்துக்கு வரார். அது நல்லதா அப்படின்னா நல்லது அல்ல.
அதாவது ராமர் ஜென்மத்தில் குரு தான் வனவாசம் போனார்னு படிச்சிருக்கோம். அப்போ ஜென்ம குரு பிரச்சனையை ஏற்படுத்தும். பிரச்சனைன்னா ஆல் ஆஸ்பெக்ட், வேலையில் பிரச்சனை வரலாம், தொழிலில் பிரச்சனை வரலாம், வீட்டில் பிரச்சனை, இப்படி ஒரு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு சொல்லணும். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் என்னதான் குரு உங்களுக்கு ஜென்மத்தில் இருந்து பிரச்சனை பண்ணாலும் பார்வை பலம் சுபிட்சத்தை தரும்னு சொல்லலாம். 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்க போகிறார். அற்புதமான ஒரு நிலை. பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்கிறார். 5ஆம் பார்வையாக பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுகிறது. பூர்வீகத்தில் உங்களுக்கு நல்லது நடக்கும். பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையும். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business பண்ணக்கூடிய அன்பர்களுக்கு அற்புதமான ஒரு ஆண்டாக இது அமையும். சந்தோஷமாக இருப்பீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க. 5ஆம் இடத்தை குரு பார்த்தா சந்தோஷத்துக்கு அளவே கிடையாது. அது மட்டும் இல்லை, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீக சொத்து அங்கே ஏதாவது ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, வீடு கட்டுறது, அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு கூட போவீங்க. மற்றபடி 7ஆம் வீட்டை குரு பார்க்கிறார். திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும். சட்டுப்புட்டுன்னு முடியும் மேரேஜ். அது மட்டும் இல்லை, கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். நண்பர்களால் நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லணும். 7ஆம் இடம் டோட்டல் சமூகத்தை சார்ந்தது. அப்போ நீங்கள் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். சமூகம் உங்களுக்கு ஆதரவாக இயங்க போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. 9ஆம் வீட்டை பார்க்கறது. 9ல் ராகு இருக்கிறார். இந்த 1.5 ஆண்டு அங்கே இருப்பார். ஆனால் ஓராண்டு குரு பார்த்துருவார். அப்போது ஓராண்டு 9ல் ராகு இருந்தால் மைனஸ்ன்னு சொல்லணும். ஆனால் இப்போ அப்படி சொல்லக்கூடாது. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லணும். 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்தை குரு பார்க்குறார். பாக்கியத்தில் ராகு இருந்து கெடுத்தாலும் குரு பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ பாக்கிய தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். ஸ்பிரிச்சுவல் இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நாட்டம் அதிகரிக்கும் ஆன்மீகத்தில். மற்றபடி உங்களுக்கு குரு ஸ்தான பலம் சொன்னோம், பார்வை பலத்தை சொன்னோம். அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். இப்போ 10ல் சனி இருக்கார் அப்படின்னு சொன்னால் நல்லது செய்வாரா அப்படின்னா நல்லது செய்ய அதாவது நல்லதும் செய்வார், சில கெடுதலும் இருக்கும். 10ல் சனி இருக்கும் பொழுது இந்த டெம்பரரி போஸ்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு நிரந்தர தீர்வுக்கு நிரந்தர போஸ்ட்டு கிடைக்கும், பர்மனெண்ட் உத்தியோகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, இந்த தொழில் இதை பண்ணுறதா இல்லை வேறு என்ன, இந்த தொழில் ஒன்றும் சரியாக போகல, வேறு ஏதாவது தொழில் பண்ணலாமான்னு ஒரு ஆசிலேஷன் மைண்டில் இருப்பீங்க. அப்போ நீங்கள் வந்து இந்த தொழிலே பண்ணலாமா இல்லை வேறு தொழிலை மாற்றி அமைக்கலாமான்னு ஒரு முடிவை எடுத்துக்கொள்வீர்கள். அற்புதமாக இருக்கும். தொழிலில் ஒரு ஸ்திரத்தன்மை ஏற்படும். உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அற்புதமாக வந்து ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய தருணம் அப்படின்னு சொல்லலாம். அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். அதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, படித்து முடித்த இளைஞர்கள் வேலைக்கு போகலாமா, தொழில் பண்ணலாமா? ஒரு ஜோசியரை அணுகி தொழில் பண்ணலான்னா தொழில் ஆரம்பித்தா தொழில் சிறப்பாக செல்லும், அற்புதமாக செல்லும், குறை ஒன்றும் இல்லை. உத்தியோகம் பார்க்கணுன்னா உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுங்கள். எந்த டிபார்ட்மெண்ட்டில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்லேயே உங்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். அற்புதம். இப்போ சனி ஸ்தான பலம் அப்படின்னா 10ஆம் இடத்துல சனி இருந்தால் தொழில் சிறப்பாக செல்லும், உத்தியோகத்திலையும் சிறப்பாக செல்லும். ஆனால் அதிகப்படியான உழைப்பு இருக்கும். மேலாமணிக்கெல்லாம் வேலை பார்க்க முடியாது. 8 ஹவர் டியூட்டினா 10 ஹவர் வேலை பார்க்கணும். சொந்த தொழில் பண்ணுறவங்களும் பார்த்திங்கன்னா அநியாயத்துக்கு கூட 2 ஹவர் 4 ஹவர் இருந்து வேலை பார்த்துட்டு வர வேண்டிய சூழல் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி இந்த சனி பார்வை உங்களுக்கு 12ஆம் இடத்தை பார்க்கிறார். 12ஆம் இடம் செலவு செய்யக்கூடிய இடம். செலவு அசுப செலவும் இருக்கும், சுப செலவும் இருக்கும். அசுப செலவு அப்படின்னா மருத்துவ செலவு, சுப செலவுன்னா வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்க, இதெல்லாம் நடக்கும். அதாவது 12ஆம் இடம் அயன சயன போகம். அப்போ அந்த ஸ்தானத்தை சனி பார்க்குறாருன்னா வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷனாக தான் இருப்பீங்க, செலவுகள் ஏற்படும்.
அடுத்தது ஏழாம் பார்வையாக உங்களுக்கு நாலாம் வீட்டை பார்ப்பார். ஏழாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார். இந்த நாலாம் வீட்டை குரு பார்க்குறாரா? இல்லை. இப்போ மாத்திருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த இடத்த சனி பார்க்குறார் அப்படின்னா குரு பார்க்கல, சனி மட்டும் ஏழாம் பார்வையாக பார்க்குறாருன்னு சொன்னால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும், மருத்துவ செலவுகள் ஏற்படும், தாய்க்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும், தாய் வழி சொந்தங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு இருக்கும். உங்களுக்கு ஓன் யூஸ் வச்சிருக்கிற வண்டி வாகனங்கள் செலவு ஏற்படும். திடீர்னு ஏதாவது ரிப்பேர் செலவு வரும், அதை பார்க்கணும். இல்லை வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறீங்க பார்த்தீங்களா, ஆட்டோ வச்சுருக்கிறீங்க, கால் டாக்ஸி வச்சுருக்கிறீங்க, இப்படி உங்களுக்கு பெட்ரோலர் வண்டி இருக்கும், இல்லை கார் இருக்கும், இல்லைன்னா லாரி பஸ்ஸு ஏதோ கனரக ஜேசிபி வண்டி, இதுபோல் ஏதோ ஒரு வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்துகிறீங்கன்னு சொன்னால் பொழப்பு கிடைக்குதோ இல்லையோ செலவு வைக்கும். வண்டி வாகனங்களுக்கு செலவு நல்லா பழுது பார்க்கக்கூடிய செலவு வைக்கும், மன உளைச்சல் ஏற்படும். நாலாம் இடம் என்பது சுகஸ்தானம், சுகம் இல்லை உங்களுக்கு. இது வந்து 2.5 ஆண்டு பலனா அப்படின்னா ஆமாம், 2.5 ஆண்டுக்கு இது சுகமே கிடையாது, குரு பார்க்க முடியாது. அப்போது உங்களுக்கு இந்த 2.5 ஆண்டும் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வண்டி வாகனங்கள் பிரச்சனையாக இருக்கும். ஜாகிரதையாக போகும்போது வழியில் ரிப்பேர் ஆகிடும், போக வேண்டிய இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போக முடியாது. அது மட்டும் இல்லை, இது போல் ரிப்பேர் செலவு, மன உளைச்சல், வீடு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு பார்த்தீங்கன்னா திடுதுப்புன்னு இது போயிடுச்சு அது போயிடுச்சுன்னு வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவு நிறைய ஆகிடும். அப்பப்போ மெயின்டைன் பண்ண வீட்டை வந்து செலவு பார்க்கக்கூடிய வீட்டுக்கு செலவு, கடைகண்ணி செலவு பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். இப்போ கடையில் ஷட்ரு போயிடுச்சு, ஷட்ரு மாற்றி கொடுங்கன்பாங்க. இப்போ வாடகை விட்டுருக்கீங்க, அது அந்த அங்கே வந்து ஏதோ தாழ்பால் போயிடுச்சு, கதவு போயிடுச்சு, ஃப்ளோரிங் போயிடுச்சு, சரி பண்ணி கொடுங்கன்பாங்க. இப்படி இதெல்லாம் வந்து சரி பண்ணி கொடுக்க வேண்டிய சூழல் இருக்கும். அதாவது டென்ஷன் இருக்கும், உங்களுக்கே பிபி சுகர் எகிரும். அதனால் நீங்கள் எச்சரிக்கையாக இருங்க. நீங்களே மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும் அப்படின்னு சொல்கிறேன். இந்த 2.5 ஆண்டு, அதாவது நம்ம சனி இங்கே 2.5 வருஷம் இருக்க வரைக்கும் பிரச்சனையை தான் பண்ணுவார். நம்ம தமிழ் புத்தாண்டு பலனை நம்ம சொல்லணும். இந்த புத்தாண்டு இந்த மிதுன ராசிக்கு எப்படி இருக்கும் இந்த ஓராண்டு அப்படின்னா, இந்த ஓராண்டு கண்டிப்பாக ஒன்று, இந்த ஓராண்டும் உங்களுக்கு வண்டி வாகனம் செலவு வைக்கும், தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க அதிக எஃபோர்ட் போடணும்.
அதான் அங்கே இருக்கிற நிலைமை. சரி, இப்போ இந்த ஓராண்டு பலன் தான் நம்ம சொன்னோம். அது 2 ஆண்டு நடக்கும்னு சுருக்கமாக சொல்லிகிட்ருக்கோம். சரி, இப்போ ராகு கேது நம்ம பார்க்கலாம். இப்போது ராகு பொறுத்தவரையிலையும் 9ல் இருக்கக்கூடாது, இருந்தால் கெட்ட பலன் தீய பலன் தருவார். ஆனால் ஒரு வருஷம் குரு பார்க்குறதால நல்ல பலனையும் தருவார். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடியவர்கள், உள்நாட்டு வாணிபம் வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், அந்த பிபிஓ சாஃப்ட்வேரில் இருக்கக்கூடியவர்கள், லேப்டாப்பு கம்ப்யூட்டர் போன்ற இன்ஸ்டியூஷன் வச்சு நடத்துகிறவங்க, அதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா பிரச்சனை வரணும். ஆனால் ஓராண்டு குரு பார்க்குறதால சூப்பராக இருக்கும், ஒன்றும் பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம ஓராண்டு பலனை தான் சொல்லணும். குரு பார்க்க ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ கேது வந்து 3ல் இருக்கார். 3ல் கேது இருந்தால் கொடுத்து கொடுத்து வைக்கணுங்க. 3, 6, 11ல் ராகு கேதுக்கள் இருந்தால் அளப்பரிய பலனை தருவார்கள்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ கேது பகவான் 3ல் இருக்கிறது என்னன்னா, உங்கள் உடன் பிறந்தவர்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். உடன் பிறந்தவர்களுக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். ஆனால் தொழிலில் உத்தியோகத்தில் திருப்பு முனைகள் ஏற்படும், நல்ல சம்பாத்தியம் கிடைக்கும், அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிறப்பான காலமே இந்த 3ல் கேது இருக்கிறது. இந்த ஓராண்டு ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ குரு பகவானை பார்த்தோம், சனி பகவானை பார்த்தோம், ராகு கேதுகள் ஸ்தான பலம் அதெல்லாம் பார்த்தோம். அதாவது மொத்தத்தில் பொத்தாம் பொதுவாக நீங்கள் அந்த ஓராண்டு பலன் என்ன சொல்ல வரீங்க அப்படின்னா, சனி பகவானால் தொழில் சிரத்தன்மை ஏற்படும். தொழிலில் அதிகப்படியான சிரத்தையோ லேபரோ உழைப்போ இருந்தாலும் அருமையாக வேலை பார்க்க போகிறீங்க, சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. 12ஆம் இடத்தை சனி பார்ப்பதால் செலவினங்கள் இருக்கும். அயன சயன போகம், வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாதுங்கிற கான்செப்ட் இருக்குது. மற்றபடி இந்த 4ஆம் வீட்டை சனி பார்ப்பது இந்த ஓராண்டு வந்து பார்த்திங்கன்னா செலவுகள் இருக்கும். ஏதாவது ஒரு செலவு இருக்கும். உங்களுக்கும் பிபி சுகர் எது இருக்கிறோம், நீங்களும் சுகமாக இருக்க முடியாது, நீங்களே மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வீட்டுக்கு ஏதாவது ரிப்பேர் செலவு, வீட்டுக்கு ஏதாவது ஒன்று பண்ண வேண்டிய சூழல் ஏற்படும். பிள்ளைகள் படிப்பு வந்து நல்லா படிக்கணும், படிப்பு வந்து அதிக எஃபர்ட் போடணும். மற்றபடி குரு பார்வை சிறப்பாக இருக்கிறது. திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் நடந்தேறும்.
பூர்வ புண்ணிய ஸ்தானப்படி குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். அது மட்டுமல்ல, சீட்டாட்டம், ரேஸு, லாட்ரி, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த ஓராண்டு சந்தோஷமான ஆண்டு. பாக்கிய நிறைவு ஏற்படும். இப்போ 9ஆம் இடத்தை குரு பார்க்குறார், அங்கே ராகு வேறு இருக்கிறார். கெடுக்கக்கூடிய ராகு இப்போ குரு பார்வையில் இருக்கிறதால என் நல்லதே செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள். தந்தையால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலம். மொத்தத்தில் இந்த மூணில் கேது இருப்பது அற்புதமான பலனை தரக்கூடிய காலகட்டம் சிறப்பாகவே இருக்கிறது என்று சொல்கிறோம். மொத்தத்தில் இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த தமிழ் புத்தாண்டு, அதாவது விசுவாவசு ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னா சூப்பராகவே இருக்கும். ஒன்றும் பயப்பட வேண்டாம். தொழில் உத்தியோகம் சிறப்பாக இருக்குன்னு சொன்னாலே உங்களுக்கு அதில் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம். தொழிலில் சிறத்தன்மை ஏற்படும், உத்தியோகத்தில் சலுகைகள் கிடைக்கும். மற்றபடி வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய அன்பர்களுக்கு நல்ல அற்புதமான தருணம், வாய்ப்புகள் கிடைச்சி வெளிநாடு போயிடுவீங்க. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மற்றபடி இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் இந்த விஸ்வாவசு தமிழ் புத்தாண்டு இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த ஓராண்டு நல்ல பலனையே கிரகங்கள். ஏன்னா எதுவுமே நெகட்டிவ் கிடையாது. அதாவது குரு ஸ்தான பலன்தான், ஆனால் பார்வை பலம் உங்களுக்கு அற்புதம். அப்போ கேது ஸ்தான பலம், ராகுக்கு ஸ்தான பலம் இல்லை என்றாலும் குரு பார்வையில் இருப்பது சிறப்பு. சனி 10ல் இருந்தால் நல்லதே செய்யுங்கிற ஒரு கணக்கும் இருக்குது. பார்வை பலம்தான் சில பிரச்சனைகளை தரும். மற்றபடி இந்த ஆண்டு, இந்த ஓராண்டு தமிழ் புத்தாண்டு இந்த மிதுன லக்னம் மிதுன ராசியில் பிறந்தவர்களுக்கு உன்னதமான ஒரு ஆண்டு, சாதிக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இது அமையப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், ஈஸ்வரனை போற்றுங்கள். குரு தட்சிணாமூர்த்திக்கு வியாழக்கிழமை தோறும் கொண்டக்கடலை அர்ச்சனை பண்ணுங்கள், விண்ணில் விநியோகம் பண்ணி இது பண்ணுங்கள். மற்றபடி வர்ற பக்தர்களுக்கு மற்றபடி உங்களுக்கு இந்த ஆண்டு சிறப்பான ஆண்டு தான். இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.